ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு சொன்னால் கொத்தவரங்காய். இவ்வளோ பெரிய கொத்தவரங்காய் பார்த்துட்டீங்களா யாரும்? பாருங்கள் நல்லா. இதை நம்ம முழுசாக சமைக்க போகிறதில்ல, சின்ன சின்ன துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். கொத்தவரை வந்து உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ரத்த அழுத்தத்தை சீராக்கும். அடிக்கடி நம்ம கொத்தவரையை சமையலில் சேர்த்து வந்தோம்னு சொன்னால் ரத்த ஓட்டத்தை சீராக வச்சுக்கொள்ளும். கர்ப்ப காலங்களில் பெண்களுக்கு வந்து கொத்தவரை கொடுத்து வந்தோம்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு ஃப்ரெண்ட்ஸ். கொத்தவரை இடையில வந்து ஆஸ்துமா இருக்கிறார்களுக்கு ரொம்ப நல்லது. அதை அவிச்சு அதில் தண்ணியை குடிச்சு வந்தால் ஆஸ்துமாவுக்கு ரொம்ப நல்லது. கொத்தவரங்காய் இப்போ வதக்கி எடுத்துக்கொள்வோம். சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாயினதும் கொத்தவரங்காயை போட்டு நல்லா வதங்க வச்சு எடுத்துக்கொள்வோம். நல்லா வதங்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதங்க வச்சு எடுத்துக்கொள்வோம்.
அந்த அங்கால ஓடாது.
இந்த மாதிரி பதம் வரும் வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. இதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கொள்வோம். இப்போ சீரகம், அதோட சின்ன கட் பண்ணி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கொள்வோம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு அதோட தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கொள்வோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கொள்வோம். அதோட கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கொள்வோம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த போட்ட தூளெல்லாம் நல்லா வறுபடணும். நல்லா வறுத்தெடுத்துக்கொள்வோம் அந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா வறுபட்டுது. இப்போ அதோட சேர்த்து கொத்தவரங்காயும் போட்டு நல்லா பிரட்டி எடுத்துக்கொள்வோம்.
அதோட இப்போ தேங்காய் பாலை ஊற்றி கொள்ளுவோம். நல்லா கட்டி பாலாக எடுத்து கொஞ்சம் ஊற்றி கொள்ளுங்க. தேவையான அளவு கல் உப்பு போட்டு கொள்ளுவோம். நல்லா கொதிக்க விட்டு நல்லா வற்றி வரும் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு கொள்ளுவோம். ஓகே, இப்போ கறி ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிடலாம்.